அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 17வது இறை வார்த்தை. நாம் அடையும் இன்னல்கள் மிக எளிதில் தாங்கக்கூடியவை, அவை சிறிது காலம்தான் நீடிக்கும், ஆனால் அவை ஈடு இணையற்ற மாட்சியை விளைவிக்கின்றன, அம்மாட்சி என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். இந்த உலகத்தில் நாம் சந்திக்கின்ற துன்பங்கள், பாடுகள் சில காலம்தான் நீடிக்கும். ஆனால் அந்த துன்பத்திற்கு பிறகு நாம் பெறப்போகிற மாட்சிமை அது ஈடு இணையற்றது, அது என்றென்றும் நிலைத்திருக்கும், நித்தியத்திற்கும் நிலைத்திருக்கும் என்ற ஒரு அழகான கருத்தை புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் பதிவு செய்கிறார். இயேசு கிறிஸ்துவோடு அவருடைய மாட்சியில் நாம் பங்கு பெற வேண்டும் என்று சொன்னால் அவருடைய பாடுகளிலும் நாம் பங்கு பெற வேண்டும். அப்போதுதான் இயேசு கிறிஸ்துவோடு அவர் மாட்சியில் நாம் பங்கு பெற முடியும் என்றும், இக்காலத்தில் நாம் சந்திக்கின்ற துன்பங்கள் பிற்காலத்தில் நாம் அடைய போகிற மாட்சிமையோடு ஒப்பிட தகுதியற்றது என்றும் புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 8ஆம் அதிகாரம் 17, 18 இறை வார்த்தைகளில் சொல்லுகிறார். இயேசுவின் மாட்சியில் பங்கு பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகில் அவருடைய பாடுகளிலும் நாம் பங்கு பெற வேண்டும் என்றுதான் புனித பவுல் சொல்லுகிறார். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாழ்க்கையில் கடவுள் பாடுகளை துன்பங்களை அனுமதிக்கிற போது நாம் இரண்டு காரியங்களை மனதில் கொள்ள வேண்டும். முதலாவதாக, அந்த பாடுகளின் துன்பத்தின் நேரத்தில் கடவுள் நமக்கு தேவையான ஆற்றலையும் பலனையும் தந்து அந்த பாடுகளின் நேரத்தில் அதை எளிதில் கடந்து செல்லும்படி செய்வார். இரண்டாவதாக, அந்த பாடுகளுக்கு பிறகு இந்த உலகில் கடவுள் நமக்கு ஒரு பெரிய ஆசீரை தருவார். எனவே நம்முடைய பாடுகளின் நேரத்தில், துன்பத்தின் நேரத்தில் மனம் உடைந்து போகாமல், மனம் தளர்ந்து போகாமல், நம்பிக்கையில் சோர்ந்து போகாமல், கடவுள் மீது அசைக்க முடியாத ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட மக்களாக நாம் வாழ்வோம் என்று சொன்னால் இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் நாம் ஆசி பெற்ற மக்களாக இருப்போம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். பாடுகளின் வழியாகத்தான் இயேசுவின் மாட்சியில் பங்கு பெற முடியும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே. பாடுகளின் நேரத்தில் அந்த பாடுகளை சந்திக்கக்கூடிய ஆற்றலையும் பலனையும் தந்து நீர் வழி நடத்துவீர் என்றும், அந்த பாடுகளின் வழியாக ஈடு இணையற்ற மாட்சியை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் என்றும் உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே. அப்பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் வாழ்க்கையில் பாடுகளை துன்பங்களை நீர் அனுமதிக்கிற போது மனம் உடைந்து போகாமல், சோர்ந்து போகாமல், நம்பிக்கையில் தளர்ந்து போகாமல், உம்மீது ஆழ்ந்த அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு உம்மை முழு இதயத்தோடு பற்றி கொண்டு நாங்கள் வாழும் போது அப்பா, இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் தேவரீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் உம்முடைய பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களுக்கும் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல உடல் சுகத்தை தந்து இவர்கள் தேவைகளை இந்த நாளில் நிறைவாக சந்தித்து இவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.